இன்று பிறர் மனதை புண்படுத்துவது மிகவும் சாதாரணமாகிவிட்டது. ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, சில நேரங்களில் ஒரு சிறிய செயல் கூட மற்றவரின் இதயத்தில் ஆழமான காயத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் நாம் யோசித்துப் பார்க்கிறோமா? அந்த காயம் அவர்களின் உள்ளத்தில் எவ்வளவு வலி கொடுக்கிறதென? அவர்கள் தூங்கும்போது அவர்களின் மனசு எவ்வளவு சுமையோடு இருக்கிறதென? நாம் நமக்காக தொழுகின்றோம், நோன்பு நோற்கிறோம், தானம் செய்கிறோம், ஆனால் மறந்து விடுகிறோம், சுவர்க்க வாசலுக்குள் நுழைய நம்மால் புண்படுத்தப்பட்டவரின் மன்னிப்பு நமக்கு தேவை என்பதை. நம்முடைய நற்செயல்கள் அனைத்தும் கணக்கில் இருக்கும், ஆனால் நம்மால் காயம் அடைந்தவர்களின் கண்ணீர் அல்லாவின் முன் எங்கள் நற்செயலை கூட அழித்துவிடக்கூடும். எனவே பிறர் மனதை புண்படுத்தாதீர்கள். அப்படி புண்படுத்திவிட்டால் உடனே மன்னிப்பு கேளுங்கள். மனிதர்களின் மன்னிப்பை பெறாதவருக்கு சுவர்க்க வாசல் எளிதில் திறக்காது என்பதை மறக்காதீர்கள்.